சொல்லு. வேள்வினா என்ன?
வெறி வெறி உடிச்சிருச்சோ?
என்னங்க என்ன பதட்டப்படுறியா? நீ படிச்சால் தானே பேச பேசியா?
நான் பதட்டப்படல. இங்க பாரு, என்னை மறுபடியும் நீ ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப திட்டம் போட்டு திரியிற.
என்னங்க தவறான வார்த்தை பயன்படுத்தாதீங்க.
நாலு நாள் சென்று இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
படித்த படித்த மனிதர் கோபப்படக்கூடாது. ஆத்திரக்காரனுக்கு
படிச்ச மனுஷன் கோவப்பட மாட்டாங்க.
ஆமாங்க சரி,
நீங்க கேட்கிற கேள்வி மக்களுக்கும் புரியணும், கேட்கிற எனக்கும் புரியணும்.
ஆமா, அதனால புரியுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இரியா ஓயாம என்ன மழை என்ன மழைன்னா நான் தான் சொல்றேன், நீ செவிடா?
அப்ப உனக்கு புரியாத மாதிரி தானே முடியும் பேசணுமையா? நினைத்தாலே முக்தி தரக்கூடிய மனிதனே, உனக்கு புரியலையா?
நீ முத புரியுற மாதிரி பேசு முதல்ல.
அப்பனா
புரியாத மாதிரி நீ ஏட்டி முடியா பேசிக்கிட்டு என்ன லூசு மாதிரி தெரியுற?
ஒரு வார்த்தை வெல்ல இந்த இடத்துல புரியாத மாதிரி உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்க.
ஒரு வார்த்தை கொள்ளு.
நீங்க முத நான் பேசக்கூடிய பேச்சு இப்ப நான் பேசுற உனக்கு புரியுதா புரியலையா?
நீ நான் புரிஞ்சுத பேசுறேன், நீ பேசுறது புரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட புரியல.
நான் பேசக்கூடிய பேச்சு அறிவாளிகளுக்கு புரியும்.
அப்ப நான் முட்டா பயலா
இல்ல நான் கேட்கிறேன், எதுக்கு கோபப்படுற? நான் பேசுற பேச்சு
ஓயாம என்ன மழை? நான் தான் சொல்றேன் வேள்வி மலை
பேசுறோம்ல, எத்தனை மணி இருந்தா என்ன, அத்தனை மணியை பத்தி நீங்க பெருமையா பேசணும்னா பேசு.
நான் சொல்றேன்ல.
அப்ப சொல்லு, நான் பேசக்கூடிய பேச்சு உனக்கு புரிஞ்சிருக்கா இல்ல புரியலையா?
என்ன நீ பேசுறது எனக்கு புரியுதியா? ஆட விட்டுட்டு புரியுதியா?
சரி இருக்கட்டும். இப்ப உனக்கு புரியுற மாதிரி தெள்ள தெளிவா சொல்றேன், இத கேக்குறியா?
நீ புரியுற மாதிரி பேசுங்க.
சரி,
நீங்க புரியுற மாதிரி பேசுறது எனக்கும் புரியும், மக்களுக்கும் புரியும்.
இப்ப உனக்கு புரியுற மாதிரி ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றேன், புரியுதான்னு கேக்குறீங்களா?
பேசுங்க.
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் இருந்தானா?
சரி, அப்படி இப்படி ரெண்டு பேர், இது புரியாதா?
எப்படி எப்படி புரியுதுல? இந்த அப்படி இப்படி இருந்த ரெண்டு பேத்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொன்னானா எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு வார்த்தையை அப்படி இப்படி கிட்ட வந்து சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன் ஒன்னு அப்படி இருக்குன்னு சொல்லு, இல்ல இப்படி இருக்குன்னு சொல்லு, எப்படியா இருக்குன்னு சொன்னா எப்படின்னு இப்படி அப்படி கிட்ட போய் முட்டிக்கிட்டு நிக்க.
ம் சரி,
அதுக்கு அப்படி கேட்டிருக்கேன், நான் இப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். நான் எப்படி இருக்குன்னு சொன்னா உனக்கு ஏண்டா இப்படி கோவம் வருதுன்னு இப்படி கிட்ட போய் அப்படி முட்டிக்கிட்டு நிக்க. இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படி கிட்ட கேட்டது தப்பா, இல்ல அப்படி அப்படி ஒரு வார்த்தை இப்படி கிட்ட சொன்னது தப்பா? இவன் இப்படி இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அவன் அப்படி அப்படி ஒரு வார்த்தையை சொல்லாம இருந்திருப்பான். இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டு அவன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி அப்படி இப்படி நடக்க வேண்டிய பிரச்சனை இப்படி கொண்டாந்து விட்டுருக்கானே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
நல்லா புடுங்குற மாதிரி இருக்கு. ஏ எப்படி அவ எப்படி போனா உனக்கு எப்படியா? அவ என்னையா இதுக்கு இது என்ன கதையாயா?
என்னங்க நீ தானே சொன்ன புரியுற மாதிரி சொல்லி.
இது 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 புரியுதாயா?
என்னங்க
என்ன எப்படியோ போனானா அப்படி எப்படி எப்படியா அவ எப்படி போனா உனக்கே இப்படி எப்படியோ போனா இப்படியே விட்டுறியாத?
என்னங்க ஏங்க நீங்க வருத்தப்படுறீங்க? ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுமுனே.
நீ பேசுறது இல்லாம என்னை கொல்லுதியா?
அப்ப புரியுதா புரியல உனக்கு? உனக்கு புரியக்கூடிய வார்த்தையில புரிய மாதிரி சொன்ன உனக்கு ஏன் புரிய மாட்டேது?
இது புரியுதாயா?
அப்ப உனக்கு புரியலையா? இது புரியலையா? எங்க அப்படி இப்படி உனக்கு புரியலையா?
நீ எப்படி சொன்னாலும் எனக்கு எப்படியும் புரியாதியா?
உனக்கு புரியாது. ஏன்னா மனிதர்களா பிறந்த எல்லாருக்குமே புரியும். ஆனா உனக்கு புரியலன்ற. சரி போயிட்டு போட்டு உனக்கு புரிய மாதிரி தெல்ல தெளிவா அச்சு பசகாம சொல்றேன், இது புரியுதான் பாரு. ஊருக்குள்ள ஒன்ன போல ரெண்டு பேரு ஆடு வளர்த்தானா? வளர்த்தானா ஆடு.
ஆடு
அந்த ரெண்டு ஆட்டுக்கு அவங்க ஆத்தாப்பன் பேர் வச்சிருக்கான். ஒரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்லுன்னு பேரு, இன்னொரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு பேரு. என்ன பேரு?
நான் கேட்கிறேன், உன் கதை எல்லாமே குதர்க்கமாவே போகுமா?
நீ தானே புரிய மாதிரி பேச சொன்ன.
ஒண்ணு புரியுற மாதிரி பேசு, தேவையில்லாம.
சரி நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆட்டுக்கதை புரியுதா இல்லையாங்க உங்களுக்கு?
புரியுது புரியுது.
வளர்த்தான ஆடு எத்தனை ஆடு?
ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆட்டுல ஒரு ஆட்டுக்கு பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
இன்னொரு ஆட்டுக்கு பேரு?
மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
இந்த ரெண்டு ஆட்டையும் கூட்டிக்கிட்டு கம்மாய்க்கு தண்ணி குடிக்க போயிருக்கேன் முதலாளி. போனானா?
போனேன் போனேன்.
எந்த ஆட்டை கூட்டி போனா?
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
இந்த ரெண்டு ஆட்டையும் கூட்டி போன இடத்துல மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தண்ணி குடிக்கும் போது அணியாம செத்து போச்சு. செத்த போச்சுடா, செத்தாடு அந்த ஆடு.
மறுபடியும் சொல்லு,
அதைத்தானே சொன்னேன், ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு. ரெண்டு ஆட்டை ஒரு ஆடு மறுபடியும் சொல்லு, இன்னொன்னு மறுபடியும் சொல்ல மாட்டேன். அந்த மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தான் தண்ணி குடிக்கும் போது செத்து போச்சு. செத்தாடு எந்த ஆடு?
மறுபடியும் சொல்லு.
அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு.
ஏ என்ன அதையே எப்படி சொல்லிக்கிருக்க?
என்னையா?
என்ன அதையே திரு திரு சொல்றியா?
ஏ ஆடு செத்துச்சா சாகலையா? செத்துச்சுல, செத்தாடு எந்த ஆடியா?
செத்துச்சு செத்தாடு மறுபடியும் சொல்லு.
அதைத்தாண்டா சொல்றேன், ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு.
அதையா சொல்லி தொலையாதையா. ஆடு செத்து போச்சு விட்டியா?
இப்ப வேணும்ன்றீங்களா வேணாம்ன்றீங்களா?
இல்ல ஆடு
என்ன ஆட்டை கொன்னுட்டு அணியாம நிக்கிறியாடா நீ? முத நிக்கலாமா?
அவன்கிட்ட கேள்வியே கேட்க மாட்டேன்.
ஒரு மனுஷனுக்கு செத்த துக்க தொண்டி அடைக்கும்டா, அடைக்கும். ஆனா இது எதுக்கு அடைக்குதுன்னே தெரியலையடா, தெரியலையே.
அது தொண்டையா இருந்தா தானே அடைக்கும். உனக்கு தான் வருஷம் முழுதும் அடைக்குதே.
ஆக வாழ்ற வாழ்க்கையில ஆட்டு கதை உனக்கு புரியல, எந்த கதையும் புரியல. ஆமா தங்கராசு, எந்த கதை கேட்டாலும் பட்டு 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 பதில் சொல்றியே. ஆமா நீ சோத்துக்கு என்ன பண்ற?
ஏன் முக்குரோட்ல மூணு பேர்த்த புடிச்சு நான் என்னமா பண்றேன் உமக்கு? ஏன்
கேட்டங்க ஒரு விவரம் தான் தெரிஞ்சு வச்சிருக்கேன், வருத்தப்படாத.
ஒரு இரியா ஒரு பப்புன்னு வந்தா எதுக்கு வந்த ஏது வந்த இரியா ஒரு விவரம் கேட்கணும்.
சரிங்க. பப்புன்னு சொன்னீங்க, அதை யாரை சொல்றீங்க? இல்ல பப்புன்னு சொன்னீங்க, அதை யாரை சொல்றீங்க?
நான் தான்
உங்களை அதை சொல்லியிருக்க நீங்க முதல்ல ஆரம்பத்தில் நீங்க சொல்றது நகைச்சுவை. ஒரு பப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற நான் தயாராக்கிருவேன். சரிங்களா? ஏ அப்புறம் நீங்க மட்டுக்கு பப்புன்னு சொன்னா நான் வேற.
நல்லா இரியா இரியா.
பேசியா பேசி கோபப்படாதே. என் கறிக்கடை சிங்கம் பேசு.
கறிக்கடை என்ன கறிக்கடை? பேச்ச வருமா விட்டு கறிக்கடை இரியா.
கறிக்கடை சிங்கம் என்ன சிங்கம் தானே?
கறிக்கடை உனக்கு யாரு சிங்கத்தை பாட்டுக்கா? புள்ள நாய் தான் நிக்க.
சரி விடியா. இப்ப
ஏறு சாடை வந்து பொம்பளை மாதிரி சாடை வச்சுக்கிறது அவ்வளவுதான்.
எதுக்கு எதுக்குங்க பொம்பளை மாதிரி எதுக்குங்க பொம்பளைகிட்ட போய் சாட பேச போறேன்? நீங்க சொல்லுங்க அப்பா, சொல்லுங்க. நீங்க பொம்பளை மாதிரி பொம்பளைகிட்ட ஏன் சாட பேச போறேன்? நான் அப்படி பேசுற ஆள் கிடையாது.
இரு இரு பொம்பளை மாதிரி பொம்பளை கிட்ட சாடை வச்சுறியா? இப்ப நான் பொம்பளையா?
இல்ல நீங்க ஏன் கோபப்படுறீங்க?
உன் முன்னாடி தலை தலை நிக்கிற ஆம்பளை புள்ள.
பொம்பளை பிள்ளைங்க, நீங்க தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் ஆம்பளை புள்ள,
நீ பொம்பளை புள்ள.
ஆம்பளை புள்ள,
இப்ப நான் என்ன சொன்னேன்?
பொம்பளை புள்ளன்றிய?
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ஆம்பளை புள்ள,
இப்ப ஒரு பேச்சுக்கு நான் ஆம்பளை பிள்ளைன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? மாற்று கருத்தா?
நான் ஆம்பளை புள்ளதான். என்ன இருக்கு?
இல்லங்க, நீங்க பேசுறீங்க பேச்சு.
ஆ
இப்ப நான் எதிர்ப்பதம் பேசுறேன். நான் இருக்குன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அதை இல்லைண்டுவே, பல்லண்டுவே, நான் மேடும்பே, நான் வேணும்பே, முடியும்பே, தெரியாதும்பே, நான் இல்லைம்பே.
நான் மேடுன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? நான் பள்ளம் சொன்னா? நான் வேணாம்னா? நான் முடியாதுன்னா? நான் தெரியும்னா? நான் இருக்காதுன்னா? இது உண்மைதானே?
ஆமா,
இப்ப நான் எதிர்ப்பதமா நான் வந்து என்ன சொல்றேன்? ஆம்பளை பிள்ளைன்றேன். நீங்க எதிர்ப்பதம் என்ன சொல்லுவீங்க?
அப்ப நான் பொம்பளை பிள்ளைண்டுவே.
அப்ப ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
பொம்பளை பிள்ளை அதான் எதிர்ப்பாதானே.
அதைத்தான் கேட்கிறேன். நான் அப்ப ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றேன்.
அப்ப நான் பொம்பளை பிள்ளைம்பே, நான் பொம்பளை பிள்ளைம்பே.
அப்ப நான் ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னா நீங்களே சொன்ன அது உண்மையா தான் இருக்கும். அதை நான் போய் மாத்தி சொல்ல முடியுமா?
யோ நீ கேள்விதான் கேட்ட, அப்படியே பதட்டாத.
அது நீங்க தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
நான் சொன்னது ஆம்பளை பிள்ளை, நீங்க பதிலுக்கு என்ன சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளைன்றிய?
நீங்க எதுக்கு கோபப்படுறீங்க? நீங்க எதுக்கு கோபப்படுறீங்க?
கிருஷ்ண பரமாத்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் ஆம்பளை பிள்ளைதான்.
அது என்ன கிச்சன பரமாத்மாவா?
இப்படி அவர் பேர் இருக்கு?
கிருஷ்ண பரமாத்மா.
நல்ல வேற. நீங்க வேற கிருஷ்ண பரமாத்மா புதுசா பேர் வச்சிருக்காங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்ல. எம்பெருமான் இந்த உலகை ஆளக்கூடியவன், மண்ணுண்ட வாயாலே உலகத்தில் மக்களை எல்லாம் காத்தரக்கூடியவன், மகத்தானவன். என்னங்க அவர் மேல சத்தியம் பண்ணாம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு பொம்பளை பிள்ளைன்னு.
அவர் மேல சத்தியமே ஆம்பளை பிள்ளையா?
நீங்க ஒத்துக்கிற மாட்டீங்களா?
ஆம்பளை பிள்ளைதான் சத்தியமா.
நீங்க ஆம்பளை பிள்ளைன்றீங்க. உன் பேச்சுக்கு என்ன வர்றேன். ஏன்னா எந்த ஒரு எதா இருந்தாலும் நான் சொன்னா தப்பா இருக்கும். எதிராளியை ஒத்துக்கிட்டா உண்மையா தானே இருக்கும். உண்மானையா?
ஆமா ஆமா,
இப்ப சாட்சிக்காரங்காலில் விழுகிற காட்டுல இப்ப இந்த இடத்துல நீங்க எந்த காரணம் தெரியல, இருந்தாலும் உண்மையை சொல்லக்கூடிய விளக்கத்துல நிக்கிறேன்.
சண்டைக்காரங்கல்ல விழுந்துடலாம். ஆமா,
நீங்க பேசுறீங்க பேச்சு நல்ல பெருமையா இருக்கு. ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றீங்க. ஐயா, ஒரு மனுஷ வாழ்க்கையில உங்களை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு சொல்றா, நீங்க எதுக்கு கோபப்படுறீங்க? உலகத்துல எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் இந்த உலகத்துல செத்தவனை திரும்ப கொண்டு வர முடியுமா?
இறப்பு உண்டு, மாண்டார்கள் திரும்புவதில்லை. இல்லைங்க,
பத்து ஏக்கர் சொத்து தெரிஞ்சு அதனால போனாலும் வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா?
முடியாதுங்க,
இருபதாயிரம் சொத்துக்கு மேல நான் குமிச்சு வச்சிருக்கேன், அதனால போற மாட்டேன், இந்த பூமிக்குள்ள தான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா?
முடியாது,
ஆரம்பத்துல இருந்து பத்து கோடி வீட்டுல வச்சிருக்கேன், அதனால நான் மண்ணுக்குள்ள போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் செத்த பண்ணால போய்த்தானே ஆகணும்.
முடியவே முடியாது. மண்ணுக்குள்ள போய்தான் ஆகணும்.
இது உங்களுக்கு தெரியுதுல?
தெரியுது.
இப்ப நான் கேட்கிறேன், நீங்க பிறந்தீங்களே பிறப்பு யாருக்கு யாருக்கு பிறந்தீங்க?
எங்க அப்பனுக்கு தான்
அப்பனுக்கு பிறந்தீங்க. அப்பனுக்கு பிறந்தா ஒரு நியாயமா தான் இருக்கும். இப்ப நான் கேட்கிறேன், உங்க அப்பாவுக்கு பிறந்தீங்களே, உங்க அம்மா தான் பத்தாங்கன்னா கருப்பையில் இருக்கும் பத்திருப்பான்னு அர்த்தம். இப்ப உங்க அப்பா பத்தா நீ உள்ள சுருக்கு பைய வச்சு தச்சுட்டாங்களோ?
கட்டப்பைய திணிச்சு விட்டுருக்காங்க.
அப்புறம் எதுக்கு அப்படி பேசிக்கிட்டு
அப்பனும் ஆத்தாலும் சேர்ந்தாதான் பிள்ளை வரும்.
சேர்ந்தனா அப்படி இவங்க தலை அவங்க முண்டம்னு பாதி பாதியா பத்தாங்களா? எப்படி பத்தாங்க? பெத்தது யாருன்னா என்னடா பேசிக்கிட்டு இருக்க பேச்சு? சரியா சொல்லியா? யார் பத்தா?
அம்மா
உங்க அம்மா தானே பத்தாங்க, மாற்று கருத்து இல்லையே. உங்க அம்மா யாரு?
யாருன்னா
யார் உங்க அம்மா? ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளைதான், பொம்பளை தான்.
உங்க அம்மா யாரு? பொம்பளைக்கு தானே இந்த பிள்ளை பிறந்திருக்கு.
ஆமா, பொம்பளை பிள்ளைதான்.
அப்ப பொம்பளைக்கு பிறந்த பிள்ளை, அப்ப நீ யாரு?
இங்க ஒரு கதையை வந்து கோர்த்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாது.
நான் தவறா பேசுற ஆளே கிடையாது, என் நோக்கம் அது கிடையாது. நீங்க இந்த இடத்துல பொம்பளை பிள்ளைன்னு சொன்னாலும் சேர்த்தே, ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னாலும் சேர்த்தே, இது உங்களுடைய விருப்பம். கதையினுடைய சாட்டை சொல்லிக்கிட்டீங்க, கோபப்படுறீங்க. என்னைக்குமே தெரியுங்க, மூக்குக்கு மேல கோபப்படுறவனுக்கு புத்தியே இருக்காது. நீ கோபப்படுறத பார்த்தா உனக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இங்க இருங்க, நீங்க யா முட்டாத்தனமான வாயில கொம்புட்டுல குத்திடுற மாட்டேங்க.
நீ அறிவார்த்தனமா பேசுறீங்க, முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க பேச்ச. நீ பேசுற பேச்சு அப்படித்தானே இருக்கு.
சும்மா ஆ கோபம் ரோசம் எனக்கு வரத்தான் செய்யும்.
ஆத்திரப்படுற, கோவப்படுற, பதட்டப்படுற, அப்புறம் எதுக்கு நீ கோபப்படுற? இருக்கட்டும்.
உங்களை போல நொய்யி நொய் நொயின்னு பேசிய கொள்றாள் வராது.
அப்ப இந்த இடத்துல நீங்க ரோசப்படுற பார்த்தா உங்களுக்கு புத்தி இருக்குன்னு அர்த்தம்.
புரியுது? புத்தி இல்லாம உங்களை பேசிக்கிறாங்க.
இப்ப நான் சொல்றேன், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், அறிவாளி கோபப்பட மாட்டேன். நீ முட்டாள்தனமா கோபப்பட்டுக்கிட்டு இருக்கிய, அப்புறம் கோபப்படுற, ஏன் கோபப்படுற?
முட்டா பையனை மூக்க பேசுறேன். நான் அறிவாளியா? நான் அறிவாளியா? ஏ
அறிவாளி கோபப்படக்கூடாது, முட்டாள் தான் கோபப்படுவான். நீ எதுக்கு கோபப்படுற? நீ கோபப்படுறியா? அப்ப படலையா? கோபப்படல. ஆனா நான் முட்டாளுன்னு சொன்ன புண்ணானே நீ கோபப்படாம இருக்கியா? நீ ஒரு முட்டா பையன் பார்த்தா தெரியும்.
யோ, தேவையில்லாம பேசக்கூடாது. அறிவாளி.
சரி இருந்துருப்போ. யார் இல்லைன்னா ஒரு தூக்குவாளியா இருக்கும் போது ஒரு அறிவாளி இருந்தா தப்பு இல்லையில?
ஆ, அத ஒரு கதவாளி பேசுது பாரு,
இருந்துருப்போ. இப்ப தவறு இல்லை. எங்க கதுவாளி கூட மகத்துவம் உண்டு. கொடுத்தா வெளியில வரது முன்னூறுல இருந்து நானூறு வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்கள பேச்சு
பாத்துக்கிருவோம். அதுக்காண்டி ஒரு பப்புனுக்காரன் நீ வந்தாலும் நொய் நொயின்னு பேசி கழுத்துறதுக்கு இருப்ப. ஆ, அப்புறம் என்னையா முத எதிராளிய பேச விட்டு பார்க்கணும்.
கழுத்த இருக்கிறானா? யாரு சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்ப பேச விட்டா நீ பேசிடுவ.
பேசுறவங்க நிக்கிறாங்க, அதை விட்டு போட்டு நீனே நொய்யி நொய்யி நொயின்னு பேசிக்கிறீங்கன்னா நீ பேச விடத்தான் சொல்ற.
பேச்ச விடு பேச்ச விடுன்ற. இல்ல நான் கேட்கிறேன், பேச்ச விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. அப்ப பேச்ச விட்டா நீ பேசிடுவ.
பேச விடியா நான் பேசுறேன்.
இப்ப பேச்ச விடியான்றீல, பேச்சு எதுல வருது?
ஆமா, பேச்சு வாயில வரும்.
அப்ப உன்னை வாயில வர சொல்றியா?
என்ன ஆக்குற பேச்சு? இல்ல என்ன பேசுற பேச்சு? நீ பேசுறது அப்படித்தானே இருக்கு.
ஆமாயா, மதுரையில இருந்து வந்து சாலம் போறத்துல பப்புனை வந்து வாயில விடுறேன். ஆ, இப்படி பேசு.
நீங்க பேசுற பேச்ச இருக்கு. நீங்க என்ன பேச்ச விடு பேச்ச விடுனா என்னங்க
வார்த்தை இங்க பாருங்க, ஒரு வார்த்தை வெள்ளு ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்றீங்க.
நீங்க கொல்ற மாதிரி பேசாதீங்கன்றேன்.
முதல்ல ஒரு பப்புனை முதல்ல பேச விடுங்க.
சரி
முதல்ல நீங்களே வாழு வாழுகிறது இந்த பேர்ல இரியா வாதி பிரதிவாதி எதிர்த்து ஒருத்தன் பேசுனா அதுக்கு பதில் கொடுத்தா தான் பதில் பிறக்க.
பேசியா தாராளமா பேசுன்ட்டேன், நீ பேசு. உண்மைதான். பேசியா பேசியா
அதை விட்டுவிட்டு நீனே பேசிக்கிட்டு இருந்தா
ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ எதையும் பேசு, மக்களுக்கு சேர்ற மாதிரி நல்ல விஷயத்தை பேசு. உன்னையே நான் தடுக்க போறேன், நீ பேசு பேசு பேசுப்பா. உன்னை ஏதாவது புடிச்சு வச்சுக்க மாதிரி பேசிட்டு இருக்க, பேசு.
இப்ப நான் வந்து
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பூணு கற்கை நன்றே, நீ பேசிட்டு போப்பா. உன்னையா பண்ண வேணாம் பேசுப்பா. எனக்கு அதுக்கு வம்பா?
நான் என்ன
கற்க கசற கற்பவை கற்றப்பின் நிற்க அதற்கு தகன்ன அந்த வள்ளுவருடைய பேசு. உன்னை எதுக்கு பேச வேணாம் பண்றேன், நீ பேசுப்பா.
நான்
அகத்தின் அழகு முகத்து தெரியும். முக லட்சணமா பேச சொல்ல வர்ற அதானே, நல்லபடியா பேசு. எனக்கு தேவையா?
நீயே பேசிய
எதுக்குங்க ஏங்க ஆத்திரப்படுறீங்க?
என்னையா என்ன வர்றாலும் இதை நீங்கன்னு இல்ல நீங்கன்னு இல்ல, எல்லா நேரத்திலும் ஒரு வேலையை வச்சுக்கிட்டீங்க.
எதுக்குங்க? என்னங்க? சரி என்னங்க
வர்றது பப்புனுக்காரன் வந்த உடனே என்னமோ தூச்ச தொடத்தாப்புல நிக்க வச்சுக்கிட்டு நொய்யு நொய்யின்னு பேசி கழுத்து அறுத்து போட்டு இவன் பப்புனுக்காரன் எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவளை அசிங்கப்படுத்தி அந்த பேரை சம்பாதிக்கணுமா? ஆ, நான் பத்து மணிலேருந்து ஆடி நாயா சம்பாரிச்சு இந்த பேரை காப்பாத்திச்சு பொம்பளை போட்டு வந்து அந்த லூசு பண்ணிக்கிட்ட நாயா கத்தி இந்த பேரை எடுத்து வைக்க நீ வந்து என்னை பத்து நிமிஷம் கேவலப்படுத்திட்டு போவ. இதுல வந்துக்கிட்டு வந்துட்ட உடனே என்னை போட்டு பப்புனு அசிங்கப்படுத்துறது. நாராயணா நாராயணா உன்னை போட்டு ஓராயணா. பப்புனை முத பேச விட்டு பார்க்கணும், புரியுதுங்களா? ஒரு பப்புனை அப்படி கேவலப்படுத்துறீங்களே, பப்பு இல்லாம என்னத்தை நீ புடுங்கி புருவ, என்னத்தை நீ புடுங்கிருவேன்ற அம்மன் சொல்லிக்கு பேச நீங்களாம். இப்படி பப்புனுக்காரனை கேவலப்படுத்தி இந்த காசுல நீ வீடு கட்டி பொழைக்க வெக்கமா இல்ல? இந்த காசை வாங்கி சம்பாதிக்கிறதுக்கு நீ எல்லாம் பத்து எரும மாடை வாங்கி மேய்ச்சிட்டு போயா.
அது எதுக்கு தேடி போய் ஒரு எரும மாடதான் நீ இருக்கியே? முடிச்சாச்சா? பேசி முடிச்சிட்டியா? நான் கூட நினைச்சேன் வந்த இடத்துல ஒரு நகைச்சுவை நடிகர் பரவாயில்ல ஓரளவுக்கு முன்னேறி வர்றாப்புல, சரி ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இன்னும் பக்குவம் பத்தல.
யாருக்கு
பக்குவம் பத்தாதனால தான் என்ன அப்படின்னு எனக்கு நினைக்கிறேன். பரவாயில்ல போயிட்டு போட்டோம். இப்ப பேசுற பேச்சு ஒரு கோமாடி ஒரு வேஷம் போட்டு பப்புனை கேவலப்படுத்தி நாங்க பேர் வாங்குறோமா? பப்புனை கேவலப்படுத்தி நாங்க ஒரு பேர் வாங்கணுமாயா?
அந்த பேர் தான் நீ வாங்கிக்கிருக்கீங்க.
நான் கேட்கிறேன், ஒரு சாக்கடை கிடக்குதுன்னா அந்த சாக்கடை பக்கத்துல போறாளு சாக்கடையை தாண்டி போறாளா இல்ல சாக்கடை மிதிச்சுக்கிட்டு போறாளா?
தாண்டி தான் போவாங்க.
ஏன் அந்த சாக்கடை மிதிக்காம போறாங்க?
சாக்கடைன்னு தெரியுது அதுல. அப்புறமா
அது சாக்கடை தெரியுது, அசிங்கமா இருக்கனால மிதிக்காம போறாங்க.
ஆ
ஒரு சகதி கிடக்கு, அந்த சகதியில போகும்போது காலை மிதிச்சுட்டு போறாளா இல்ல தாண்டி போறாளா?
தாண்டி தான் போவாங்க.
அதை எதுக்கு அதுல போய் மிதிக்காம போறாங்க?
சகதின்னு தெரியாதா?
பக்கத்துல ஒரு நாயோட கழிவோ மனுஷனுடைய கழிவோ கீழே கிடக்கு, அது பக்கத்துல போகும்போது அதை தாண்டி போறாளா மிதிச்சுட்டு போறாளா?
தாண்டி தான் போவாங்க.
அது எதுக்கு நம்மளால தாண்டி போறாங்க?
அது அசிங்கம் இல்லையா?
இது ஏற்கனவே அசிங்கமா கிடக்கா இல்ல நம்ம தான் போய் அசிங்கப்படுத்துறோமா?
அசிங்கமா இருக்கலாம் தாண்டி போறாங்க.
அசிங்கமா இருக்கவும் தாண்டி போறான். இப்ப நீங்க எதாவது சொன்னீங்க பஸ்புனா புள்ள அசிங்கப்படுத்துறோம்னு, அது ஏற்கனவே அசிங்கமா இருக்கனால அதை தாண்டி போய்கிட்டு இருக்கான்.
ஆமா,
இனிமே புதுசா போய் அதை அசிங்கப்படுத்த போறோமா?
வார்த்தை தட்டிக்குது உனக்கு.
நான் பேசலங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? கோமாளி தான் ஐயா, நாடக உலகத்துக்கு கண்டிப்பான முறையில் கோமாளி ரொம்ப அவசியம்.
அதைத்தான் கேட்டேன், என்ன பிடிக்க புரியுண்டு.
கோமாளியை நான் மதிக்கிறேன். கோமாளி வேஷத்துல கண்டிப்பான முறையில் அவருக்கு உண்டான பெருமை தனிப்பட்ட இடம் உண்டு. எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் அவருடைய இடத்தினுடைய வேலையை அவர் தான் செய்ய முடியும். இப்ப நான் கேட்கிறேன், கோமாளி வேஷம் போட முடியாம என்ன பண்ண போறீங்க? கோமாளி இல்லாம என்ன செய்ய போறீங்க கேட்கிறீங்களே, என்னத்தை புடுங்க போறீங்க? நல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா நாகரிகமான ஆளுதான். ஆக பேசக்கூடிய பெருமைகள் இருக்கு. கோமாளி இல்லாம என்னத்தை புடுங்க போறீங்க கேட்கிறீங்க. ஐயா நான் கேட்கிறேங்க, நீங்க கோமாளின்றீங்க. இப்ப கோமாளினா முத யாரு? நாடகத்துல எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கிறது ஏன் வேலை. இவ்வளவு பெரிய கூட்டத்துல இன்னைக்கு நேத்து இல்ல, ஒரு பத்து வருஷம் இருக்குமா நீங்க அதிகபட்சம் வந்து நாடகத்துக்கு?
ஆமா, பத்து வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷம் இருக்கா? பத்து வருஷம் இருக்கும். இப்போ ஒரு பத்து வருஷமா தான் நீங்க கோமாளியா தெரிய.
ம்,
ஆனா கோமாளினா இப்படித்தான் இருக்கணும்னு கொடிகட்டி பறந்த ஒரு ஜாம்பவான் எங்க ஐயா. முத முதல்ல இப்படித்தான் ஒரு கோமாளி இருக்கணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்துக்காட்ட வாழ்ந்தவர் எங்க பகுதிகளில் பொன்னமராவதி ஆறுமுகம்னு ஒரு கோமாளி இருந்தார். கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருப்ப. அப்படிப்பட்ட மனுஷன் இருக்கும் போது ஒருத்தர் பேசிப்பாளா?
பேசல,
பேசலையே. ஆனா அவர் செத்து போனாரு. இன்ன வரைக்கும் பேசுறமா இல்லையா?
பேசுறாங்க.
பேசிக்கிட்டே இருக்கான். அதுக்கடுத்து ஒரு மனுஷன் இருந்தாப்ல நம்ம மதுரை மேலூர் பக்கத்துல பழையூர்பட்டி ராமையான்னு ஒரு கோமாளி, கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படிப்பட்ட மனுஷன் இருக்கும் போது ஒருத்தர் பேசியிருப்பாளா?
பேசல,
பேசல, செத்து போனாரு. இன்ன வரைக்கும் பேசுறமா இல்லையா?
பேசுறோம்.
பேசிக்கிட்டு தானே இருக்கான். அதுக்கடுத்து ஒரு நடிகர்னா கோமாளினா நகைச்சுவை சொன்னாத்தான் கூட்டம் சிரிக்கும். ஆனா முகத்தை பார்த்தே ஒரு கூட்டம் சிரிக்குதுன்னா அப்படி ஒரு கோமாளி யார் தெரியுமா?
யாரு?
பெருமைக்குரியாள் புதுக்கோட்டை இளையராஜான்னு ஒரு மனுஷன் இருந்தாப்ல, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆத்தடி.
அப்படிப்பட்ட மனுஷன் இருக்கும் போது ஒருத்தர் பேசியிருப்பாளா?
பேசல,
பேசலையே, செத்து போனாரு. இன்ன வரைக்கும் பேசுறமா இல்லையா?
பேசுறோம்.
பேசிக்கிட்டே இருக்கான். அதுக்கடுத்து ஒரு மனுஷன் நம்ம நடிகர் சங்கத்துல சத்யராஜன் ஒரு கோமாளி இருந்தாப்ல, எப்படிப்பட்ட மனுஷன்?
ஆமா, நல்ல மனுஷன் தான்.
அப்படிப்பட்ட மனுஷன் இருக்கும் போது ஒருத்தர் பேசியிருப்போமா?
பேசல,
பேசலையே, ஆனா செத்து போனாரு. இன்ன வரைக்கும் பேசுறமா இல்லையா?
பேசுறோம் பேசுறோம்.
பேசிக்கிட்டு தானே இருக்கான். அதுபோல நீ இருக்க. ஆக
என்ன இருக்கணும், என்ன சாகணுமா?
இல்ல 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 சொல்லுங்க, நீ ஆதங்கப்படாதீங்க.
என்ன இருக்குன்னு சொல்லு. என்னையா என்ன இருக்குன்னா சாகணுமா நானு?
நீங்க நீங்க எதுக்கு ஆதங்கப்படுறீங்க?
என்ன ஓமான் பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க ஏங்க பேசுறீங்க?
என்ன செத்தவ பெருமை சொல்லி நீ இருக்கனா?
இல்ல நீ கத்தி ஏன் திட்டிக்கிட்டு இருக்க? மனுஷன் புத்திய திட்டுற காலம் போய் இப்ப கத்தி எடுத்துட்டீங்களா? இல்ல எதுக்கு கத்திய காட்டு?
நிப்பாட்டியா முதல்ல? உன் பேச்சு பிள்ளை தடுக்குது.
நீங்க பேச அப்படித்தானே இருக்கு.
பேசுற பேசு.
எந்த ஆயுதத்தை நான் பயன்படுத்துறேன்னா அப்ப எடுத்த எடுப்புல நீங்க ஒரு ஆயுதத்தை எடுக்கிறேன்னு என்ன அர்த்தம்? ஆயுதத்தை சொருகினே வச்சிருக்கீங்க. அப்ப ஆயுதம் உங்கள்ட்ட தானா இல்ல. அப்ப வெளியில இருந்தது ஆயுதத்தை எடுத்தாருவீங்க.
ஆமா, செத்தவ பெருமை சொல்லி என்னைய பாத்துக்கிட்டு.
ஆயுதம்னு உங்களுக்கு தனியா கிடையாது. நீங்க வார்த்தையை கவனிக்கணும். அவ்வளவு பெரிய மனுஷன்லாம் போனாலும் பேசிக்கிட்டு இருக்கான். அவங்க பேரை கெடுக்காம நீங்க அந்த இடத்த காப்பாத்தணும்னு சொல்ல வந்தேன். நீங்க முழுசா முடிக்கிறதுக்குள்ள பேசினா என்ன தெரியும்? அப்ப இடத்த காப்பாத்தணும். இப்ப சொன்னீங்க ஒரு கோமாளி இல்லாம என்னத்தை புடுங்க போற முடியும்?
ஆமா,
ஐயா ஒரு இடத்துல நாத்து நடுறோம். நாத்து நட்டோம்னா என்ன பண்ணுது? நாத்து நாத்து நட்டோம்னா நாத்து என்ன ஆகுது?
நாத்து வளர,
வருதுல. நாத்து கூட சேர்ந்து வேற ஒண்ணு வளருது. என்ன வளருது?
நாத்துனால புல்லு வளர,
இப்ப நெல்லு வளர்ந்தா நெல்லு கூட சேர்ந்து எது வளருது?
புல்லு வளர,
ஆனா இந்த நெல்லு தான் நம்ம போட்டிருக்கோம், புல்லு நம்ம போடுற. இப்ப நெல்லு வளர்ந்தா சரியா இருக்கு, நெல்லு கூட சேர்ந்து எது வளருது?
துணைப்பயிர் புல்லு வளருது.
அப்ப இந்த நெல்லு கூட அந்த புல்லு வளர்ந்தா நெல்லுக்கு வளர்ச்சியா இல்ல வளர்ச்சி குறையுதா?
வளர்ச்சியை கெடுத்து போறோம்.
அப்ப நெல்லோட வளர்ச்சியை கெடுக்கிறது எது?
புல்லு தான்.
அப்ப இந்த நெல்லோட வளர்ச்சியை கெடுக்கிற மாதிரி புல்லு இருந்தா வயலுக்கு சொந்தக்காரன் நான் என்ன செய்யணும்?
புல்ல புடுங்கணும்.
அப்ப இந்த நெல்லுக்கு தேவையில்லாத புல்லை நான் என்ன பண்ணணும்?
நீ நெல்லு நான் புல்லு.
நீங்க சொல்
ஆத்தி ஆத்தி
ஐயா, நீங்க சொல்றதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க தவறான கண்ணோட்டத்துல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப என்ன அர்த்தம்? எதாவது தேவையில்லையோ அதை புடுங்கணும். ஒரு மலை இருக்குன்னா மலையில ஒரு சிற்பம் அடிக்கிறோம்னா சிற்பத்துல தேவையில்லாத பகுதியெல்லாம் விளக்கிட்டோம்னா அது என்ன ஆகுது?
அழகான சிற்பமாயிரும்,
அப்ப நம்ம தேவை உள்ள பகுதியை செதுக்க தேவையில்லை. எதெல்லாம் தேவையில்லையோ அதை செதுக்கிட்டோம்னாவே, அப்ப எதெல்லாம் தேவையில்லையோ அதை செதுக்கிட்டோம்னா என்ன ஆகுது?
சிற்பம் கிடைச்சிரும். நீங்க செதுக்கு தான் தெரியுங்க.
நீங்க பேசுறீங்கள பேச்சு, ஒரு பேசக்கூடிய பேச்சுல சாமியார்களுக்கு ஆயிரம் பெருமைகள் இருக்கிறது.
முத ஒரு சாமியார் வந்தா
என்ன போல சாமியார்கள் பல உண்டு. ஆனா உன்னை போல மனிதன் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
உங்களை போல சாமியார் வந்தா ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு மாநிலரை பார்த்துட்டா நல்ல ஒரு வாழ்த்தை கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு உபசரிப்பு கொடுக்கணும்.
சரி சரி, ஆமா, கண்டிப்பா
அதான் உங்களை போல பெரியவங்களுக்கு புண்ணியம். அதை விட்டு என்கிட்ட பிரச்சனை தான் நீங்க வந்திருக்கீங்களா?
வாழ்த்து கொடுக்கறதா என்னுடைய வழக்கம். என்னைக்குமே நீ நல்லா இருக்கணும். இந்த உலகத்துல எப்படிப்பட்ட மனுஷனுக்கு வாழ்த்து கொடுக்கறனுடைய மரபு. எல்லா காலகட்டத்திலும் வாழ்த்து உனக்கு போகும்போது நீ தேவைப்படுற வாழ்த்து கொடுக்குறேன். உன் பேர் என்ன?
வீரத்தேவன், நம்பித்தலைவன், நம்பித்தலைவன், நம்பி.
அப்பா பேரு? அப்பா பேர் என்ன சொன்னீங்க? அப்பா தான் நம்பி. அண்ணன் தம்பி நீங்க எத்தனை பேரு?
ஏழு பேர் இருக்கும்.
அப்பா நம்பி அண்ணன் தம்பி எத்தனை பேர் இருந்தீங்க?
ஏழு பேர்.
ஏன்டா அதை முதல்ல சொல்றது இல்லையாடா? அப்பா அதை நம்பி அண்ணன் தம்பி ஏழு பேர் நான் எதுக்கு நான் முடிச்சு பேசிட்டு இருக்க போறேன்? ஏன்டா வார்த்தை ஒரு கவனம் வேணாம் உனக்குடா? உங்க அப்பா வேகாத வெயிலையும் கம்பி எட்டி குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்க மனுஷன், அப்படிப்பட்ட நம்பிக்கை பிறந்துட்டு வெக்கம் இல்லாம என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அந்த ஆளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலாம்ல, ஏதாவது ஒரு வேலை கூட பார்க்கலாம்ல.
ஏ
அந்த ஆளு வெயில் நேரம் கூட பார்க்காம உன் குடும்பத்தை காப்பாத்துறக்க கம்பி கட்டுறாயா மனுஷன்?
கம்பி இரியா.
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க பேச?
ஏ இங்க வா.
போயா நீ முத. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க பேச?
எங்க அப்புறம் நீ எப்ப பார்த்த?
பார்த்து தானே பேசுறேன்.
எங்க அப்புறம் நீ பாத்தியா?
பார்த்துட்டாயா பேசுறேன்.
எங்க அப்ப கம்பி கட்டுறாருன்னா நீ எப்ப பார்த்த?
அப்ப கம்பி தான் கட்டுறாரு. பார்த்தனே, பார்த்தங்க.
யார் சொன்னா? யார் சொன்னா? நான் அனந்த ஏழு பேர் கம்மியா?
என்னங்க தெரிஞ்சுக்கீங்க? அண்ணன் தம்பி ஏழு பேர் தான் உங்க அப்பா கம்பி தானே கட்டிக்கிட்டு இருக்க மனுஷன்.
எங்க அப்பா கம்மி பாத்தியா? மேல எப்படி எப்படி தெரியாம வச்சுக்கிட்ட?
நான் தெரியாம பேசுறேனா? அப்ப நான் தெரியாம பேசுறேனா?
தெரியாம வச்சுக்கிறீங்க மேல யார் வச்சுக்கிறீங்க அவங்க மேல?
போயா இழுத்தாத்தமா பேசிக்கிட்டு நரிக்குடியில இருந்து விருதுநகர்ல இருந்து மானாமதுரையில இருந்து மதுரையில இருந்து எல்லா பகுதியிலும் உங்க அப்பா பேர் தான் ஒட்டியிருக்கா.
ஏ
இது நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்கன்னு போட்டிருக்கானே.
அது ராணாட்டா முறுக்கு கம்பியா பக்கி. எங்க அப்பா நம்பியா? நம்பி ராசே.
அப்ப அந்த நம்பி ஐயோ பிரியா, அப்ப அந்த போட்டிருந்தாங்க.
ஏன் சொல்ற முறுக்கு கம்பி?
அப்படி
நம்பிக்கை நம்பிக்கை கம்பிக்கு வித்த தரப்பு தப்பி.
நம்பியற்ற கம்பின்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஆதங்கப்படாதீங்க. நீங்க வேற இல்ல புதுசா தொழில்கள் பண்றீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா பேரு, அப்பா பேரு நம்பி, அம்மா பேரு நங்கை மோகினி.
நாங்க மோகினி, நம்பிராஜன்.
உள்ள இருக்கிறது யாரு?
ஆமா, அன்பு தங்கை வள்ளிநாயகி.
என்ன பண்ணாங்க எல்லாம் உள்ள இருக்காங்க கேக்குறேன்.
ஆ செயலுக்குள்ள இருக்காங்க, திணைக்காவல் புரிகிறார்கள்.
திணைக்காவல்ல இருக்காங்க. பெண்ணோட பேரு வள்ளியா?
வள்ளி வள்ளி வள்ளி
அதே வள்ளியான்னு கேட்டேன். அதே வள்ளியான்னு கேட்டேன்.
வள்ளி.
பேர் வள்ளிங்க, அதே வள்ளியான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, வல்ல சும்மா வரியா?
ஏ கேக்குறேங்க, வள்ளி தானையா?
வள்ளிதான்.
தங்கச்சி பேர சொன்னீங்க. உங்களோட ஆள் பேரு
என் காதலி பேரு சக்கு.
என்ன? என்ன பேரே விசித்திரமா ஒரு மாதிரி இருக்கு.
அவங்க குலசாமி சக்கம்மா.
சக்கம், அதனால சக்கா.
சக்கு.
அப்ப உன் பேரு
எங்க குலசாமி பேரு சொக்கப்பே, என் பேரு சொக்கு.
சொக்கப்பேன். சக்கு சொக்கு. உங்க
ஒரு சாமி நீங்க என்னை பார்த்து நல்லா இருக்கேன்னு சொன்னாலே ஆசீர்வாதம் தான்.
உண்மைதாங்க.
பாடலோட பாடி எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறேன்றீங்களே,
எந்த ஒரு கோமாளிக்கும் நான் இது வரைக்கும் வாழ்த்து மட்டும் கொடுத்திருக்கேன். ஆனா நல்லா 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 இருக்கணும்யா. பாட்டு பாடி எந்த ஒரு கோமாளிக்கு நான் வாழ்த்து கொடுத்தது இல்ல. ஒரு பாட்டு தான் பாடுவேன். ஆனா அந்த பாட்டுக்கு பின்பாட்டு நீங்க தான் பாடணும்.
சத்தியமாக நான் பாடுறேங்க.
பாடுவீங்களா? என்னது என்னங்க நீங்க பின்பாட்டு பாடுறது எந்த வாசிப்பும் தேவையில்ல.
வாசிக்கணுமா?
இவருடைய பேச்சே வாசிப்பு மாதிரி இருக்கு. அதை மட்டும் நீங்க பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்க.
சரி
எந்த ஒரு கோமாளிக்கும் இது வரைக்கும் நான் வாயால் தான் வாழ்த்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் உனக்கு பாடல் வரிகளால் வாழ்த்து கொடுக்கிறேன். அந்த பாடல் வரிக்கு சொந்தக்காரன் நீ ஒருவன் மட்டுமே.
சார், நன்றி சாமி.
பாடட்டுமா?
சாமி பாடுங்க, பாடுங்க, கொடுங்க.
கொடுக்கட்டுமா? இந்த வார்த்தை நீங்கள் மறந்து விடக்கூடாது. சரியா?
நானும் அதே மாதிரி பாடணும். சரி சாமி, பா பாடுறேன்.
பாடணும் அல்லவா? பாடுகிறீர்களா? பாடுங்கள். பனமரத்து மேல இருக்கு நொங்கு.
அப்படி பாடவா?
பாடுங்கள்.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, ஆமா நொங்கு.
ஆமா நொங்கு என்று கூறுங்கள். சரியாக இருக்கிறது. பனமரத்து மேல இருக்கு நொங்கு.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு, ஆமா
ஆமா நொங்கு.
ஆமா நொங்கு.
நொங்கு.
ஆகா, நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு,
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு,
செத்துட்டாக்கா ஊது வாங்கிய சங்கு,
செத்துட்டாக்க ஊது வாங்க சங்கு.
என் மேல அன்பு இருந்தா தங்கராசு நீ தூக்கு போட்டு தொங்கு.
எப்படியா?
நான் தூக்கு போட்டுத்தவங்க என் சம்பளத்தை நீ விட்டுட்டு போத்துக்க. அட கொய்யால
ஏய், என் மேல அன்பு இருந்தா என்னைய நீ வந்து புடிச்சு
வாழ்த்து வாழ்த்து நக்குன மணிக்கு இருந்துச்சு. பப்புனக்காரர் காலி உள்ளதுக்கு இந்த ஆளு சகவாசமாக ஆகாதுங்க.
எப்படி விஜயா?